அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். ஆறு மணிக்குள் இந்த கூட்டத்தை முடித்துவிட வேண்டும் என்று நண்பர்கள் சொன்னார்கள். இப்போது மணி ஆறு ஐந்து. ஒரு விதத்தில் நல்லது. இசை பற்றி எதுவும் தெரியாத நான் இசை பற்றி தெரியாததால் சுருக்கமாக பேசிவிட்டேன் என்பதை விட நேரம் இல்லாததால் சுருக்கமாக பேசிவிட்டேன் என்று சொல்லலாம். எனக்கு எப்போது கவலை வந்ததென்றால், ஐயா மம்மது அவர்கள் இசை பற்றி பேசலாம், மஞ்சுளா பாடலாம், வேல்முருகன் பாடலாம், வீரபாண்டியனும் பாடியதற்கு பிறகுதான் எனக்கு பயம் வந்தது. வீரபாண்டியன் பிறகு இசை பற்றி பேச எனக்கு இந்த மேடையில் பொருத்தமில்லை என்பதை நான் புரிந்து கொண்டேன். மிகச் சுருக்கமாக இந்த நூல் பற்றி இரண்டு மூன்று நிமிடங்களில் நான் ஒரு செய்தியை சொல்கிறேன். அதற்கும் முன்பாக மிக மிக முதன்மையான ஒரு செய்தியை இங்கே இருக்கிற உங்கள் அனைவரோடும் நான் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கருதுகிறேன். இந்த நாள் தமிழர்களின் வாழ்வில் என்றைக்கும் யாராலும் மறக்க முடியாத, மறக்கப்படக்கூடாத நாள். தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டி அது சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் நிறைவேறி குடியரசுத் தலைவரின் ஒப்புதலையும் பெற்று நடைமுறைக்கு வந்த நாள் இந்த ஜனவரி பதினான்கு தான். தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய ஐம்பது ஆண்டுகள் முடிந்த பொன்விழா நாளில் நாம் அத்தனை பேரும் சந்தித்திருக்கிறோம் என்பது பெரும் மகிழ்ச்சி. தாஜ் நூர் அவர்களினுடைய இந்த கவிதை நூல் அல்லது கவிதை போல எழுதப்பட்டிருக்கிற இசை பற்றிய இந்த நூலில் மூன்று பகுதிகள் இருப்பதாக நான் கருதுகிறேன். அடித்தளமாக மையமாக சொல்லப்பட்டிருக்கிற செய்தி ஒன்றுதான், இசையும் தொழில்நுட்பமும் பிரிக்கப்பட முடியாதது. நாம் இசை வேறு, இயந்திரங்கள் வேறு என்று கருதி கொண்டிருந்தோம். இசையையும் தொழில்நுட்பத்தையும் இனி பிரிக்கவே முடியாது. கருவிகளை தூக்கி தூர வையுங்கள், உங்கள் மூளைகளை பயன்படுத்துங்கள் என்று இளையராஜா அவர்கள் சொன்னது கூட மூளையை முற்றும் நம்பாமல் போய்விடாதீர்கள் என்பதற்காகத்தானே தவிர இனிமேல் அவராலும் இசைக்கருவிகள் தொழில்நுட்பம் இல்லாமல் இசையமைக்க முடியாது என்பதை மிக அழுத்தமாக தாஜ் நூர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இதுதான் அடிப்படை செய்தி. இனி நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கணிப்பொறி உண்மையிலேயே நமக்கு வியப்பாக இருக்கிறது. இவ்வளவு செயல்களை இந்த கணிப்பொறி செய்கிறதே என்று எண்ணி பார்த்தால் மலைப்பாக இருக்கிறது. ஆனால் இன்னொன்றை நாம் எண்ணி பார்க்க தவறி விடுகிறோம். அந்த கணிப்பொறியின் தாயும் மனிதர்களின் மூளைதான் என்பது மிகப்பெரிய செய்தி. நம்மிடமிருந்துதான் கணிப்பொறியும் வந்தது. நாம் கொடுத்ததைத்தான் அது திருப்பவும் சொல்லுகிறது. எனவே தொழில்நுட்பமும் இசையும் பிரிக்க முடியாதது என்றாலும் எல்லாவற்றிலும் மிகச் சிறந்தது இயக்குனர் அமீர் அவர்கள் சொன்னது போல அது இயற்கை என்றால் இயற்கையான சிந்தனையும் அறிவியல் தான்.
எந்த துறையையும் இனி பிரித்து பார்க்க முடியாது. நான் இலக்கிய துறையிலே இருக்கிறேன் என்று சொன்னால் இலக்கியத்துக்கும் உளவியலுக்கும் தொடர்பில்லை என்று சொல்லிவிட முடியுமா? இலக்கியத்துக்கும் பொருளியலுக்கும் தொடர்பில்லையா? இலக்கியமும் வரலாறும் வேறு வேறா? இலக்கியம் அறிவியல் சாராமல் எழுதப்பட முடியுமா? எல்லா துறைகளும் ஒன்றோடொன்று தொடர்புடையனவே என்பதை இந்த புத்தகம் அழுத்தமாய் சொல்லுகிறது. இதுதான் இந்த புத்தகத்தின் மைய கருத்து. இரண்டாவதாக, தாஜ்நூர் அவர்களினுடைய வாழ்க்கையில் நிகழ்ந்த சில குறிப்புகள் பதிவாகி இருக்கின்றன. ஒரு பக்ரீத் நாளில் தொழுகை முடிந்து வலது பக்கம் திரும்பி பார்த்தால் பக்கத்தில் தொழுகையில் ஈடுபட்டு கொண்டிருந்தவர் இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. அப்படித்தான் அவர்களுக்குள் அறிமுகம். அந்த அறிமுகம் இன்றைக்கு தாஜ்நூர் அவர்களை இந்த அரங்கத்திற்கும் இந்த உலகத்திற்கும் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. சில சந்திப்புகள் வாழ்வில் பல மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்கிற பகுதி இரண்டாவது. மூன்றாவதாக, அவருக்கு உள்ளே இருக்கிற ஒரு தாகம். இன்றைக்கு பாப் இசை, ராக் இசை உலகம் முழுவதும் பரவி இருக்கிறதே, நம் தமிழர்களின் கானா இசை ஏன் பரவக்கூடாது? நம்முடைய தமிழ் இசை ஏன் உலகம் முழுவதும் செல்லக்கூடாது? ஏன் நம்முடைய திருக்குறள் உலகம் முழுவதும் பாடப்படக்கூடாது என்று நாட்டுக்குரல் அவர்களையும் உண்மையாக இந்த மேடையில் ஐயா பாலகிருஷ்ணன் ஐஏஎஸ் அவர்கள், மம்மது அவர்கள் போன்றவர்கள் இருக்கிற அந்த மேடையில் நான் தலைவணங்கி சொல்லுகிறேன், தமிழர்களின் பெருமையை உலகுக்கு உயர்த்துகிற பெருமக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். உங்களோடு இந்த மேடையில் இருந்ததில் மகிழ்ச்சி. வாய்ப்பு தந்தமைக்கு தாஜ் நூர் அவர்களுக்கும் நண்பர் அப்பாஸ் அவர்களுக்கும் நன்றி, வணக்கம்.